ஏய் அண்ணன் பெரிய மாயன் பொண்ணை பக்கத்து ஊருக்காரன் கூட்டு போறேன்டா. எங்க ஊர் பொண்ணையாடா கூட்டு போற? ஊர் எல்லையை தாண்டும் போது போனமா தானே போவேன்.
வாடா வா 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 வாடா. டேய் வா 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 வாடா.
சார், உங்கள் பொண்ணை அப்படியே எங்கள் வீட்டுக்கு கூட்டு போயிருக்கு தெரியும். ஆனால் ஒரு பொண்ணு வீட்டை விட்டு ஓடி போயிட்டா அந்த குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு எங்கள் குடும்பத்துக்கும் தெரியும். அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு ஒரே காரணத்தால் தான் உங்கள் பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
10ஆம் கிளாஸ் கூட படிக்காத உனக்கு பட்டப்படி படித்த பொண்ணு கேட்குதா? உன் குடும்பத்தில் நடந்தது எனக்கு என்னடா அவசியம்? உன்னை பெரிய படி படிக்க வச்சு பெரிய இடத்துல கட்டி கொடுக்கலாம்னு கனவுகளோட வாழ்ந்தேன். நீ யாரா எனக்கு மாப்பிள்ளை பார்க்கறது? எவனோ ஒரு பொறுக்கிய கூட்டி கொண்டாந்து இவன் தான் புருஷங்கிற. இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எத்தனையோ பேர் அவங்க அம்மா அப்பா உசுரோட இருந்தும் ஆனால் அது மாதிரி வந்து கல்யாணம் பண்ணிட்டு போறாங்க. அதுல ஒரு ஆளா உன்னை நான் நினைச்சுக்கிறேன். யாருக்கு யார் அப்பன்? அந்த வார்த்தையை இனிமே வாயால் சொல்லாத. நான் உயிரோட இருக்கிற காலத்துல எந்த சூழ்நிலையிலையும் எந்த நேரத்திலையும் நீ என் மூஞ்சில முழிக்க கூடாது. போ.
பரவாயில்ல Pandi, நீ ஆசைப்பட்ட பொண்ணே கல்யாணம் பண்ண போற. நல்லா இருப்ப.
என்ன வெக்க வெக்கமாக வருது?
இதுக்கு நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம்.
கஷ்டப்பட்ட
நிறுத்து. கஷ்டப்பட்டதுக்கு நன்றின்னு சொல்லுவார். நன்றி.
இதை ஒன்று வச்சு தான் ஊருக்குள்ள வண்டி ஓடிருந்தேன், அதையும் பிடிங்கிட்டியா? புடுங்கினதுக்கு நன்றி.
நன்றி சொன்னதுக்கு நன்றி.
என்னம்மா ரெடியாகாம உட்காந்துருக்க? ஏம்மா அழற?
எங்க அப்பா என்ன கஷ்டப்பட்டு வளர்த்தாரு. அவர் ஆசீர்வாதம் இல்லாம என் கல்யாணம் நடக்குது.
அவருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்கும். நீ போய் ரெடியாவு.
வாங்க வாங்க, நீங்க கல்யாணத்துக்கு வருவீங்கன்னு நான்
நான் கல்யாணத்துக்கு வரல. இங்க பாண்டிங்கிற ஒருத்தர் கல்யாணத்துக்கு பாதுகாப்பு கேட்டு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. நான் பாதுகாப்புக்கு வந்திருக்கேன்.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
என்ன Pandi இது, கல்யாணத்துக்கு பாதுகாப்பு வேணும்னு அவர்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுத்தியாமே?
ஆமாப்பா, அவருக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. பாதுகாப்புன்ற பேர்ல பொண்ணு கல்யாணத்தை பார்க்கட்டுமே.
சரிப்பா. நல்லா இருப்பா, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
எங்கம்மா இந்த பயலை காணோம்? உங்ககிட்ட சொல்லிட்டு போனானா?
இல்லையா அத்தை, என்ன விஷயம்?
உங்க கல்யாணம் நல்லபடியா நடந்தா மீனாட்சி அம்மனுக்கு புடவை சாத்துறதா மாமா வேண்டியிருக்காரு. இப்ப போனாதான் காலையில முதல் தரிசனம் பார்க்க முடியும். எங்க போனான்னு தெரியலையே. சரி வந்தா நீ சொல்லிரு, நாங்க சாப்பிட்டு கிளம்புறோம்.
ம் சரி. ஆ
சீக்கிரம் கிளம்புங்க, போயிட்டு வரோம்மா.
ஆ
பாய் அண்ணி, போயிட்டு வரேன் அண்ணி.
பாய், பத்திரமா. என்ன பாய்.
நித்த நித்த நெல்லி சோறு நெய்மானிக்கும் கத்திரிக்கா. ஆஹா, பையன் புது மாப்பிள்ளை ஆயிட்டான்னு சந்தோஷத்துல சிவகாமி அம்மா மட்டன், சிக்கன், தலைகறி, நண்டு இதெல்லாம் செஞ்சு வச்ச மொத்த வாசனையும் வருது. இதையெல்லாம் ஒரு புடி புடிச்சிட்டு அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிட வேண்டியதுதான். ஐ ஜாலி. வணக்கம்.
திருட்டு பையன், ஓடாத.
ஆமா, ஐயோ வந்த அன்னைக்கே மத்த எடுத்துன்னு தருத்துறாள்.
உன்னை இன்னைக்கு என்ன பண்ற பாரு.
இன்னும் போக போக என்னெல்லாம் பண்ணுவாளோ.
காத்துட்டு இருக்கேனே ஒருத்தி, இவ்வளவு லேட்டா வருவ.
என்னை காப்பாத்துக்கிறது யாருமே இல்லையா?
ஓடாத, நில்லு, சொன்னா கேளு, நில்றா.
என் தாயே, என் தங்கைகளே, என்னை யாராவது காப்பாத்துங்களே.
டேய், நீ காட்டு கத்துக்கிறதுனால யாரும் வர மாட்டாங்க.
ஏன்?
எல்லாம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிருக்காங்க, நாளைக்கு தான் வருவாங்க. நம்ம ரெண்டு பேரும் தனியா தான் இருக்கோம்.
ஐயோ, நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா படுக்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கும்.
என்ன கிண்டலா? எதுக்கு தனியா விட்டுட்டு போயிருக்காங்கன்னு தெரியாது உனக்கு?
எதுக்கு போனாங்க?
எதுக்கா?
குசும்புதான். என்ன தொட்டா நடுங்குற?
எனக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் தானே.
நான் மட்டும் என்ன கோர்ஸா முடிச்சிட்டு வந்திருக்கேன், அப்படி இடிச்சிடணும்.
எதுக்கு கிட்ட வர? எதுக்கு என்ன அப்படி பாக்குற? எதுக்கு நீ இப்படி என்ன குடுமா?
அங்கே குடுமா, போமா அங்கே குடு.
200 ரூபா கொடுமா. டே தலையாட்டி, வியாபாரம் நல்லபடியா நடக்குது, மனசுக்கு சந்தோஷமா இருக்கு, பொழைச்சுக்கோம்ல.
ஆமா மாப்ள.
வியாபாரத்தை ஒழுங்கா பாரு, சிரிச்சிட்டு இருக்கிற கொய்யாலு.
இந்த கான்செப்டே புரியல
இது கூட தெரியலையா? இங்க இருந்து படி.
அண்ணி, இந்த லைன் கூட சொல்லுங்க அண்ணி.
அண்ணே
ஹாய், உட்காருங்க உட்காருங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க. அண்ணன் உங்களுக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லுங்க. இல்லை நானே காமிக்கிறேன்.
High high.
இந்தா ஆளுக்கு ஒன்று போட்டுங்க. புடி போனா, பசிக்குது போனா.
சரி வாங்க. பாருங்க, திடீர்னு தங்கச்சி இங்க வந்துட்டு போறாங்க.
அதெல்லாம் வரமாட்டாங்க.
கொலுசு சத்தம் கேக்குது.
ஐயோ போனா, பசிக்குது போனா, சீக்கிரம் சாப்பாடு போட்டு போனா. ஐயோ சூப்பரா இருக்கு இல்ல? நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
சரி அம்மா கிட்ட போய் காமிங்க போங்க. சரி அப்பா
வாங்கடா, கொடுக்க வக்கல்ல. வாடா, டேய் போவாங்க. ஏய் வாடா, வாடா, வாடா. ஓடி ஒளிஞ்சா விட்டுருவோமா? வாத்தியார் பையன். வாடா, வாடா, வாடா.
மாப்ள மாப்ள என்ன?
யோ, படிச்ச குடும்பம் மான மரியாதையை பெருசா நினைப்பாங்க நினைச்சா மலும்பட்ட பேலா இருக்கானே, இவனுக்கா காசு வாங்கி கொடுத்த?
அலே, இவங்க என்னடா பேச்சு? காசு கொடுத்தா பாப்பா, இல்லைன்னா இவனுங்களை வச்சு காசாக்கிடுவோன்னு.
பணம் வாங்குனது நானே, ஏன்டா என் தங்கச்சி அடிக்கிறீங்க? வட நாய. டேய் நிறுத்துற, இப்ப எரியுதுல கொடுத்தவனுக்கு வரத்தாடா செய்யும். டேய் இவன் நம்ம இடத்துக்கு தூக்குங்கடா, அங்க வச்சு இவனுக்கு பாடம் நடத்தினா தான் புத்தி வரும்.
எனக்குயா என்ன பண்ணான்னு தூக்குறீங்க என் பையனை?
வாங்கின கடனை கொடுக்கலன்னா தூக்கம் என்ன செய்வாங்க?
கடனா? ஐயா, அவன் என்ன வாங்கினாலும் நான் கொடுத்துட்றேன்.
கொடுக்கலைனா?
ஐயா நம்புங்க ஐயா, 10 நாள்ல கொடுத்துட்றேன். அவனும்
10 நாள்ல வருவேன். கொடுக்கலைன்னா உன் பையனை மட்டும் இல்ல, மொத்த குடும்பத்தையும் தூக்கிடுவேன்.
ஐயா
வாங்கடா போலாம்.
என்னங்க, இன்னும் 10 நாள்ல எப்படிங்க பணத்தை திருப்பி கொடுக்க போறோம்?
சிவகாமி, கடைசி காலத்துல குடிசையாவது போட்டு தங்கலான்னு சொல்லுவி, அந்த இடத்த வித்தல.
இதை நீங்க என்கிட்ட கேட்கணுமா? எவனோ ஒரு எடுபட்ட பையன் நம்ம புள்ள சட்டையை பிடிச்சி தர தர இழுத்துட்டு போறான். அதை பார்த்துட்டும் இந்த இடம் நமக்கு வேணுமா? வித்துருங்க.
சிவகாமி, வேற வழி தெரியும்.